ஜெபமாலை அன்னையே உமை பாடும் எம்மையே உம் பாதம் சேர்த்திடுவீரே, என்றும் உம் அன்பில் காத்திடுவீரே. ஜெபமாலை அன்னையே உமை பாடும் எம்மையே உம் பாதம் சேர்த்திடுவீரே, என்றும் உம் அன்பில் காத்திடுவீரே. இறையேசுவின் வரவை எதிர்பார்த்தவர் நீரே, இறையேசுவின் வரவை எதிர்பார்த்தவர் நீரே. வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே. ஜெபமாலை அன்னையே உமை பாடும் எம்மையே உம் பாதம் சேர்த்திடுவீரே, என்றும் உம் அன்பில் காத்திடுவீரே. இறை சித்தம் நிறைவேற்றவே இதயம் கனிந்தீர்த்தாயே, இறை சித்தம் நிறைவேற்றவே உம் இதயம் கனிந்தீர்த்தாயே. திருமகனை பலியாக எமக்கு ஈந்திட அருளமுதாய் தயை புரிந்தீரே. அம்மா வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே. ஜெபமாலை அன்னையே உமை பாடும் எம்மையே உம் பாதம் சேர்த்திடுவீரே, என்றும் உம் அன்பில் காத்திடுவீரே. அம்மாவும் திருக்கோவிலில் எம் குறைகள் மறையும் தாயே, அம்மா உம் திருக்கோவிலில் எம் குறைகள் மறையும் தாயே. பாதமதில் எம் வாழ்வு புதுமையாகுதே, பார்ப்புகழும் மரியே சரணம். அம்மா வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே. ஜெபமாலை அன்னையே உமை பாடும் எம்மையே உம் பாதம் சேர்த்திடுவீரே, என்றும் உம் அன்பில் காத்திடுவீரே.
ஜெபமாலை அன்னையே உமை பாடும் எம்மையே உம் பாதம் சேர்த்திடுவீரே, என்றும் உம் அன்பில் காத்திடுவீரே. இறையேசுவின் வரவை எதிர்பார்த்தவர் நீரே, இறையேசுவின் வரவை எதிர்பார்த்தவர் நீரே. வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே, வாழ்க வாழ்க மரியே.